வீட்டில் இருக்கிற வெறும் மூணு பொருட்களை மட்டும் வச்சு வாயில் போட்டதும் அப்படியே கரைஞ்சு பனி போல் அப்படியே கரைஞ்சு போகிற மாதிரி ஒரு ஸ்வீட் பார்க்கலாங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டி எல்லார் வீட்லேயும் இருக்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கப்பு கருப்பட்டிக்கு ஒரு மூடி தேங்காய் வந்து நல்லா அரைச்சி திக்கான தேங்காய் பால் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருப்பட்டி தேங்காய் பால் ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கருப்பட்டியை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இதை வந்து பாகெல்லாம் நம்ம காய்ச்ச வேண்டிய அவசியம் கிடையாது. தேங்காய் பாலும் கருப்பட்டியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே சேர்க்குறதுக்கு ஒரு நாலு முட்டை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நாலு முட்டை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம் இந்த ஸ்வீட்டை. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பொங்க பொங்க பீட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நம்ம சேர்த்தாச்சு. மறுபடியும் இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. அந்த மஞ்சள் கரு வெள்ளைக்கரு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மாதிரி கொண்டு வரணும். இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், கருப்பட்டியும் அந்த தேங்காய் பாலும், அதை வந்து இப்போ ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிகிட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு பொருள் பார்த்திங்கன்னா மூணு பொருள் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு ஒரு கேக் செய்கிற ஒரு ட்ரேக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். இது இல்லாதவங்க நார்மலாக வீட்டில் டிஃபன் பாக்ஸில் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வீட்டில் இருக்க பாத்திரம் ஏதாச்சும் ஒன்றில் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ட்ரேயில் வந்து ஃபுல்லாக ரொம்புற மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்ததாக இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இது போல் ஒரு ஸ்டாண்டை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ நல்லா அடுப்பை வந்து ஹீட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. சரியாக ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை வந்து வேக விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு வேக விடுங்க. இதே மெத்தடை நீங்கள் குக்கரில் கூட ட்ரை பண்ணால் இவ்வளோ நேரம் வேக வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு சட்டு சட்டுன்னு ஒரு நாலு விசிலில் வெந்துடும். இப்போது குக்கரில் கூட நீங்கள் செய்கிறா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இப்போ சரியாக ஒரு முப்பது நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஆற வச்சிடலாங்க. சூடாகவும் சாப்பிடலாம், அல்லது ஆற வச்சு சாப்பிட்லாம், அல்லது ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாம். ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி செக் பண்ணால் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு, உள்ளே எதுவுமே ஒட்டலை. இப்போ இதை வந்து டிமோல்டு பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து இதை அப்படியே கவிழ்த்து போட்டிங்கன்னா நல்லா அப்படி ஃப்ளோவாக சூப்பராக வந்து விழுகும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கருப்பட்டியில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இதில் தேங்காய் பால் இருக்குது, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. கருப்பட்டி இருக்கிறதுனால நிறைய அயன் சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். முட்டையில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இதில் வேறு எந்த ஒரு கெட்ட பொருளுமே நம்ம சேர்க்கலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால முட்டை ஸ்மெல் கூட ரொம்ப வராது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.